இருந்திருப்பார் கண்டிப்பாக. ஏன்னா இங்கே பாருங்கள், இப்போ ரக்பி அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேஸ்பால் ஆடுறாரு, அங்கே போய் விழுந்துடுறாரு. ஸோ இங்கே ஃபுட்பால் விளாண்டுட்டு அவரோட கண்டிஷனை பாருங்கள், அவர் வந்து எப்படி இறந்து இருக்கார். இவருக்கு வந்து ஒரு காமன் டயக்னோசிஸ் மாரடைப்புன்னு நம்ம நிப்பாட்ட முடியாது, இது கிடையாது. இவங்கெல்லாம் ஆக்டிவ் அத்லீட்ஸ், ரொம்ப ஆரோக்கியமான வாழ்வியல் இது பண்ணவங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டிஷனில் இருந்தால் வந்து ஒரு பொண்ணு வாலிபால் அடிக்கிறாங்க, அங்கே சாரி அது அந்த பக்கம் கடைசியாக விழுந்துடுறாங்க. ஸோ இது எல்லாமே தான் இப்போ வந்து அங்கே வந்து தனித்தனியாக இதெல்லாம் ஏன் நடக்குது, இது ஏன் இந்த உயிர் பிரிஞ்சுது அப்படிங்கிறத அவங்க நிறைய இது ஆராய்ச்சிகளோ அது கண்டுபிடிப்புகள் மூலமாகவும் இந்த மாதிரி வகைப்படுத்தியிருக்காங்க, ரேர் டிசீஸ். ஸோ இதெல்லாம் இதை நம்ம கண்ட்ரியில் நம்ம முன்னெடுத்து பண்ணணும். எந்த உயிரும் தேவையில்லாமல் இந்த மாதிரி ஆரோக்கியமான ஒருத்தர் வந்து உயிர் இழந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த மீட்டிங்கோட சாராம்சம். ஸோ இப்போ என்னன்னா ஒரு ஷார்ட் வீடியோ அதே மாதிரி ஹெச்ஓசிஎம்னா என்ன, இப்போ வந்து இது என்னது திடீர்னு ஒரு புதுசாக ஒரு வியாதியாக இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, ஹைப்பர்ட்ராபிக் கார்டியோமயோபதி அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ இருதயத்தை பொறுத்த வரைக்கும் நம்மள்கிட்ட மொத்தம் 4 ரூம்ஸ் இருக்கும். இது வந்து வலது பக்கம் மேலே ஒரு ரூமு, கீழே ஒரு ரூமு, இடது பக்கத்தில் மேலே ஒரு ரூமு, கீழே ஒரு ரூமு, ரெண்டையும் சரிசமமாக பிரிக்கிறது ஒரு இது. ஏன்னா வலது பக்கத்தில் இருக்கிறது கெட்ட ரத்தம், இடது பக்கத்தில் இருக்கிறது நல்ல ரத்தம்னு சொல்லுவோம். இதை ரெண்டையும் பிரிக்கிறது நடுவில் இருக்கக்கூடிய செப்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இந்த இதுதான் செப்டம்னு சொல்கிறோம். இது வந்து சுவர், இது வந்து சதையினால் ஆகக்கூடிய ஒரு சுவர். ஸோ இது வந்து என்ன ஆகுது, இது வந்து நார்மலாக நடக்கிறது வந்து நம்மளுக்கு வந்து அழகாக ரத்தம் வந்து அது போயிடுது, கெட்ட ரத்தத்தையும் நல்ல ரத்தத்தையும் மிக்ஸ் பண்ண விடாமல் தடுத்துடுறது. ஸோ இப்போ வந்து இந்த ஹைப்பர்ட்ரோஃபியை பொறுத்த வரைக்கும் இந்த சதை வந்து பெருசாயிருது, பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஆயிடுது. ஸோ இவ்வளோ ஆனதுக்கப்புறம் என்ன ஆகுது, அந்த கேவிட்டி லெஃப்ட் வென்ட்ரிக்கிள்ங்கிற இருக்கக்கூடிய அந்த கேவிட்டி இருந்தால் தான் ரத்தத்தை உள்வாங்கி வெளியில் விட முடியும். இந்த கேவிட்டி இப்போ ஆல்மோஸ்ட் சுருங்கி போச்சு. ஸோ ரத்தம் உள்ளே வந்து வெளியில் போக முடியல இப்போ. ஸோ இதுதான் வந்து இப்போ பிரச்சனை. இப்போ ரத்தம் உள்வாங்கி வெளியில் போகாததுனால விளையாடும் பொழுது அதிகமாக ரத்தம் தேவைப்படும் பொழுது, எக்ஸர்ஷன் விளையாடும் போது அதிகமாக ரத்தம் தேவைப்படும் போது கிடைக்க மாட்டேங்குது. ஸோ கிடைக்காம ரத்தம் கிடைக்காம மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ஸோ மயக்கம் போட்டு இந்த பாருங்கள், இது இவ்வளோ பெரிய சதை வந்து இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாம் வந்து வீங்கிருது. ஸோ இது வந்து ஒரு மரபணு ரீதியான ஒரு வியாதி. ஸோ அதை பற்றி அடுத்து வரக்கூடிய மனோகர் பேசுவார். ஸோ இது வந்து ஒரு மரபணு ரீதியான வியாதி. ஸோ இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து ரத்தம் உள்ளே வந்து வெளியில் போக முடியாமல் அந்த கேவிட்டி சுருங்கி போயிடுச்சு. ஸோ அதனால ஏற்படக்கூடிய, இப்போ பாருங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இது எவ்வளோ பெரிய கேவிட்டியாக இருக்குது, அது எவ்வளோ சுருங்கி போயிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
ஸோ இப்போ ரத்தம் நல்லா அந்த ரத்தம் பெருசாக உள்ள வெளியில் போகுது, ஆனால் அங்கே ரத்தம் கொஞ்சமாக தான் வெளியில் போகுது. ஸோ இதுதான் அந்த HOCM வியாதியோட ஒரு பேசிக். ஸோ இந்த வியாதினால இதை வியாதியை கண்டுபிடிக்க பெரிய கம்பு சுத்துற வேலையெல்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு கிளினிக் இதை வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணணும், ஒரு கார்டியாலஜிஸ்ட் இருக்கணும், ஒரு எக்கோ கார்டியோகிராம் போதும் இதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு. இதை ஐடென்டிஃபை பண்ணதுக்கப்புறம் இது மரபணு ரீதியாக இருக்கா அப்படிங்கிறதுக்கு ஒரு ஜெனட்டிக் டெஸ்ட்டு, அது தன்னை சார்ந்த அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த மரபணு போகுமா அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு அந்த குழந்தைகள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளையும் ஸ்க்ரீன் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோதான் இந்த டெஸ்ட். இதை ஆரம்பத்திலேயே நம்ம கண்டுபிடிச்சோம்னா இந்த சடன் கார்டியாக் டெத்தை கண்டிப்பாக ப்ரிவெண்ட் பண்ணலாம். So every life is very important அப்படிங்கிறதுக்கான இந்த கான்செப்ட் தான் இந்த காவேரி ஹாஸ்பிட்டல் வடபழனி இதை முன்னெடுத்து போனது. இதுக்கான அடுத்த இது இந்த டிசீஸை பற்றி சொல்கிறதுக்கு அடுத்த பேச்சாளர்கள் வரும்.
டாக்டர் சுந்தர் கிளியராக நம்ம பிக்டோரிக்கலாக என்ன டிசீஸு, என்ன பிரச்சனைன்னு நம்மளுக்கு ஹைலைட் பண்ணாங்க. I will speak for a few minutes. Hypertrophic cardiomyopathy clinic ஏன் காவேரி ஹாஸ்பிட்டலில் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம், என்ன பிளான் ஃபாலோ பண்ணுவோம், what protocols will be following. So சிம்பிளாக சொல்லப்போனால் அது ஒன்றும் பெரிய டிஃபிகல்ட் டு டயக்னோஸ் கண்டிஷன் கிடையாது. இது வந்து கிளினிக்கலாக ஜட்ஜ் பண்ணலாம். சில சமயம் ஸ்டெத்தோஸ்கோப் வச்சு பார்க்குறச்சு கூட இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். சில பேருக்கு ஸ்டெத்தோஸ்கோப்பில் தெரியல, இசிஜியை வச்சு கண்டுபிடிக்கலாம். ஒரு ஸ்டெப்பு மேலே போனால் சில பேருக்கு வந்து எக்கோ அந்த மாதிரி பண்ணலாம். பட் இன்வெஸ்டிகேட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும், வியாதி இருக்குன்னு தெரியுது, அடுத்து என்ன பண்ணணும்? ஸோ அதுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது. மெடிக்கல் மேனேஜ்மெண்ட், மெடிசன்ஸ் இருக்காங்க, சில மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் இருக்குது, சில இன்டர்வென்ஷனல் ட்ரீட்மெண்ட் இருக்குது. சார் சொன்ன மாதிரி எலக்ட்ரோஃபிசியாலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் இருக்குது. அந்த மாதிரி அதுவும் மீறி தேவைப்பட்டால் சர்ஜரி தேவைப்படலாம். இல்லை அதுவும் ஃபெயில் ஆயிடுச்சு பேஷண்ட்ஸ்க்கு, அதுக்கு மேலே ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நம்ம டிரான்ஸ்பிளான்ட் அளவுக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்படலாம் அப்படிங்கிறது தான் இந்த டீமோட மெயின் அப்ரோச். இந்த கிளினிக்கோட மெயின் ஃபோக்கஸே multi disciplinary approach and multi specialities come together, and that is the core strength of Kauvery Vadapalani, that we have experts for every aspect of treatment of hypertrophic cardiomyopathy. So sir சொன்ன மாதிரி எப்படி கண்டுபிடிப்பாங்க பேஷண்ட்ஸ்க்கு என்ன ப்ராப்ளம் இருக்குன்னா, சம்டைம்ஸ் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், மயக்கம் வந்து அடிக்கடி மயக்கம் வர மாதிரி இருக்கலாம், கிடினஸ் இருக்கலாம், டிசினஸ் இருக்கலாம், செஸ்ட் பெயின் இருக்கலாம். அவர் சொன்ன மாதிரி நிறைய ஹார்ட் ப்ராப்ளம் இல்லை, மற்ற சிம்டம்ஸ் மாதிரியே இது இருக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் மீறி காமனாக பிக்கப் பண்ணுறது ஃபேமிலி ஹிஸ்ட்ரி. நம்மளோட பெட்டர்னல் சைடோ மெட்டர்னல் சைடோ ஒருத்தங்க சடனாக இறந்துட்டாங்க, family history of sudden அதுதான் ப்ராபப்ளி the biggest clue. அதை நம்ம பிக்கப் பண்ணோம்னா இதை ட்ரீட் பண்ணுறது வெரி பிக்கப் பண்ணுற chances are better. So family history ஏதாவது ஒரு கார்டியாக் கண்டிஷனில் இம்பார்ட்டன்ட்னா இதுதான். நம்ம நினைக்கிறோம் அப்பா அம்மாவுக்கு இருக்குது பிள்ளைக்கு இருக்குமானா, இந்த கண்டிஷனில் it is autosomal dominant. That means வர சான்சஸ் ஒரு பேரண்ட்டுக்கு இருக்குன்னா எல்லா குழந்தைங்களுக்கும் இருக்கிற, ஒரு பேரண்ட்டுக்கு இருந்தாலே எல்லா குழந்தைங்களுக்கும் இருக்கிற வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஸோ ஆட்டோசோமல் டாமினன்ட் இன்ஹெரிட்டன்ஸ் இருக்கிறதுனால family history very very important. யூஸ்வலாக இது எல்லா ப்ராக்டிக்கலி சென்னையில் இருக்க எவ்ரி கார்டியாக் செட்டப்பில் இந்த இன்வெஸ்டிகேட்டிவ் டூல்ஸ் இருக்குது. MRI is something many centers may not offer, but we have Dr. Jabraj with us, who is probably has the largest experience of MRI in patients with HCM. So MRI தான் இதுக்கு வந்து very very diagnostic tool or considered as a gold standard. So இக்கோவில் தெரியுது, மற்ற விஷயத்தில் தெரியுது, எல்லாத்துக்கும் மீறி 100% நல்லா நம்மளால் பிக்கப் பண்ண முடியும், டயக்னோஸ் பண்ண முடியும், ட்ரீட்மெண்ட் பிளான் பண்ண முடியும். அதில் வந்து லேட் கேடோலினியம் என்ஹான்ஸ்மெண்ட் இருக்குது, ஐசிடி போட்டால் பெட்டராக இருக்கும், அந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன். ஒரு பேஷண்ட் ஹெச்சிஎம்மில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பிளானை டிசைட் பண்ணுறதுல ஈவன் சர்ஜரி பிளான் பண்ணுறோன்னா MRI is probably the best tool, and for that we have the best in the country with us. So that is a very big reason why diagnosing HCM in our setup is easy. ஒரு ஸ்டெப் அஹெட் that suppose பேஷண்ட்டுக்கு இருக்குது, ஃபேமிலியில் இருக்குது, அப்போ அந்த பேஷண்ட்டுக்கு இருக்குது, அப்போ எந்த ஜீன் இருக்குன்னு டெஸ்டிங் பண்ண முடியும். அதுக்கு நம்மக்கிட்ட ஃபெசிலிட்டி இருக்குது. ஃபேமிலியில் இருக்காங்க, ஒரு ஃபாதருக்கு இருக்குது, சில்ட்ரனுக்கு இருக்கான்னு செக் பண்ணால் அது நம்மளால் முடியும். இன்ஃபேக்ட் இந்தியாவில் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஃபேமிலி கேரளாவில் வந்து அவங்க ஃபேமிலியில் 11 பேருக்கு இருந்திருக்கு, and 11 of them have died suddenly. So this person doesn't want his children to inherit. So என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவருக்கு இந்த டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்களும் அவங்க ஒய்ஃபும் வந்து initially they were planning for adoption, but genetic testing பண்ணி ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணி 11 எம்ப்ரியோஸ் ரெடி பண்ணி அந்த 11 எம்ப்ரியோவில் எந்த எம்ப்ரியோவில் இந்த ஜீன் இல்லை அப்படின்னு கண்டுபிடிச்சி 11ல் 2 எம்ப்ரியோவில் தான் இந்த ஜீன் இல்லாமல் இருந்தது. அதை இம்ப்ளான்ட் பண்ணி his wife has given birth to twins, both of them don't have this gene. So அந்த அளவுக்கு இப்போ வந்து நம்மக்கிட்ட ஜெனட்டிக் டெஸ்டிங் அட்வான்ஸ்டாக இருக்குது. That is what we call as pre implantation genetic testing. So அந்த அளவுக்கு வந்து we can prevent disease in the next generation. அதே சமயத்தில் இருக்கா இல்லையா, வருமா, என்ன லாங் டேர்ம் ப்ரோக்னோசிஸ், இதெல்லாம் நம்மளால் இன்றைக்கி இந்த செட்டப்பில் பண்ண முடியும். So in our team this level of advanced treatment for genetic testing of heart HCM can be done.
Obviously there are lot of medicines. Doctor Sundar சொன்ன மாதிரி இது ஒன்றும் புது வியாதி இல்லை. இதோட first drug was invented 60-70 years back. The other drugs have been in the market for a long time. Why we are more excited is this October we will have a landmark drug, mavacamten, which இதுதான் முதல் முறையாக ஹார்ட் வந்து மசில் திக்காக இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த திக்னஸை குறைக்கிறதுக்கு கெப்பாசிட்டி இருக்க ஒரே ட்ரக் இந்த ட்ரக் தான். ஸோ இது வந்து இந்தியாவில் அக்டோபரில் லான்ச் ஆக போகுது. இந்த ட்ரக் வந்து இந்த கண்டிஷனுக்கு ரொம்பவே specific drug and specialised centre. இப்போ யூஎஸில் வந்து மற்ற ட்ரக்ஸ் மாதிரி இதை யூஸ் பண்ண முடியாது. ஒன்லி இன் ஸ்பெஷலைஸ்டு சென்டர்ஸ் எங்கே HCM clinic நடத்துகிறாங்களோ அந்த சென்டர்ஸில் போய் என்ரோல் பண்ணி தான் அந்த மெடிசன்ஸ் யூஎஸ்ல யூகேல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அக்டோபரில் இந்தியாலையும் இருக்கும். We will be also one of those centers offering this medications to patients. இது வந்து வெரி எஃபெக்டிவ் ட்ரீட்மெண்ட்டுன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அட்லீஸ்ட் இன்டர்நேஷ்னல் ட்ரையல்ஸில் நம்ம பேஷண்ட்ஸ்க்கும் will have more experience. இதுக்கு வந்து ஒரு டெக்னிக்கில் ஒரு ரத்த குழாய் எது அந்த திக்காக இருக்க போர்ஷனுக்கு ரத்தம் கொடுக்குதோ அதை அக்ளூட் பண்ணி அதுக்குள்ளே ஆல்கோஹால் இன்ஜெக்ட் பண்ணால் அந்த பார்ட் ஆஃப் the septum வந்து குறைஞ்சிரும். Undergo this testing in western countries. ஏன்னா they have lost lot of people, young people, whenever competitive ஸ்போர்ட்ஸில் participate பண்ணி. ஸோ இதுதான் அதோட flow chart. I don't want to go into details, but பேசிக்கலாக எவ்ரி ஸ்போர்ட்ஸில் எந்த ஸ்போர்ட்ஸ் பண்ணலாம், எந்த ஸ்போர்ட்ஸ் பண்ணக்கூடாது, எந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் இருந்ததுன்னா அந்த patients should be encouraged to avoid, எந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் இருந்தால் பரவாயில்ல you can proceed அப்படின்ற மாதிரி there is lot of literature. Sir சொன்ன மாதிரி sports cardiology itself is a separate thing. In fact most of the problems are picked up by pediatric cardiologist. குழந்தை டாக்டர்ஸ் தான் இனிஷியலாக இதை பிக்கப் பண்ணி எங்களுக்கு ரெஃபர் பண்ணுவாங்க. ஸோ ஸ்போர்ட்ஸோட டிசிஷன்ஸ் அகெயின் பீடியாட்ரிக் அடோலசன்ட் கார்டியாலஜியோட இன்டர்ஃபேஸில் வரும். In a nutshell, this is a combination of team. So every aspect needs a different specialist. So நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கார்டியாலஜிஸ்ட்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பட் கார்டியாலஜிலேயே பார்த்தீங்கன்னா we have 5 different specialists, and all those 5 specialists are here today with us. All these people are involved. So it is not just one cardiologist. So cardiology இருக்க சப்ஸ்பெஷாலிட்டி உள்ள ஒரு ஒரு சப்ஸ்பெஷலிஸ்ட்டும் are involved in this team, and everybody makes contribution to that. So it's not that one person takes the call. அதே மாதிரி சர்ஜரிலையும் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்ஸ் ஆஃப் சர்ஜரிஸ் இருக்குது. Everything fails, there are some patients burn out HCM சொல்லுவோம். That is ஒரு ஸ்டேஜ் வரும் that heart வீக்காக போயிடும். அந்த ஸ்டேஜில் the only treatment option is transplant cardiology. So this is the in a nutshell why what we plan to do in Kauvery Vadapalani is we have the entire gamut of specialists. So all of the facilities, all of the specialists are available in-house in our institution And that's the reason every aspect can be taken care by the team. So ஒரு பேஷண்ட் இருக்காங்கன்னா இதுக்காக வெளியில் போகணும், அதுக்காக வெளியில் போகணும், இந்த டெஸ்ட் எங்ககிட்ட இல்லை, இல்லை இந்த ஸ்பெஷலிஸ்ட் இல்லைங்கிற சூழ்நிலை வராமல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த டெஸ்ட்டாக இருந்தாலும் we can offer them and offer treatment for the same. அதுதான் மெயின் ஃபோக்கஸ் வை சென்னையில்.